ஆமென்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எவ்வளவோ கோவில்கள் கட்டினாலும் கோபுரங்கள் நிறைந்த கோவில்கள், எங்கெல்லாம் கோவில்கள் இருக்கு, ஆனாலும் கோவில்களில் அவர் தங்குவதில்லை.
ஆமென்.
எங்கேதான் தங்குறாரு?
எனக்குள்ளே.
இப்ப கோவில் எதற்கியா? கூடுவதற்கு கோவில். இதுவும் ஒரு கோவில் தான். ஆனா நீங்க போயிட்டா இங்க உட்கார்ந்துட்டு இருப்பாரா? இல்லை, வந்தா தான் வருவார், கை தட்டுங்க.
ஆமென்.
அப்படின்னா உங்களுக்குள்ளதான் இருக்கிறார்.
ஆமென்.
நீங்க தான் கோவில்.
ஆமென்.
நடமாடும் கோவில்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் தான் நடமாடும் கோவில்.
நான் தான் நடமாடும் கோவில்.
மற்ற கோவில்லாம் அப்படியே ஒரு இடத்துல நிக்கும். நான் இந்த கோவில் தான் நடமாடும் கோவில்.
ஆமென். நடமாடும் கோவில்.
ஏசையா.
நாம் தேவ ஆலயம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அவர் சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம். ஆம், தேவன் நமக்குள் வந்து அவர் வசிக்கும்படியாய் அவர் சொல்றாரு, வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி என்னுடைய பாதபடி. நான் இவ்வளோ பெரிய தேவன், இவ்வளோ என்னுடைய உருவம், நீங்க எப்படி என்னை வந்து ஒரு கட்டைக்குள்ளேயோ ஒரு சிலையாகவோ இல்லை என்னை வந்து ஒரு அறைக்குள்ளேயோ என்னை பூட்டி வைக்க முடியுமா, என்னை உட்கார வைக்க முடியுமான்னு கேட்கிறார். முடியாது. அப்போ நான் எங்கே இருப்பேன்? நீங்களே நான் தங்கும் ஆலயம்ன்றாரு. அப்ப ஆண்டவர் அவ்வளோ பெரிய தெய்வம் எப்படி நம்மகிட்ட வந்து தங்குவாரு? தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதற்கு கீழே இருக்க லிங்கை நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாகவே நாம் தேவனுடைய ஆலயம் என்பதை நீங்கள் கட்டாயம் உறுதி செய்வீர்கள், நம்புவீர்கள். தேவ ஆலயமாக மாறும்படியாய் உங்களை நான் கெஞ்சி கேட்கிறேன். தொடர்ந்து Magnificent Blessings YouTube சேனலோடு என்னோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதம் டிசம்பர் மாத வாக்குத்தத்த வசனம் அற்புதமான ஒரு வார்த்தை வருகிறது. தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை, அந்த வாக்குத்தத்த வார்த்தையை பாருங்கள். நியூ இயருக்கு புதிதாய் ஒரு மெசேஜ் வரும், அதையும் பாருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிரியமானவர்களே, நீங்க எனக்கு வந்து ஏதாவது நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு அந்த வசனங்கள் என்ன வந்து பேசுனதோ, உங்களோடு என்ன மனதில் இடைப்பட்டதோ, ஒரு சிலர் கமெண்ட் பண்றாங்க, அது எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? உண்மையில நான் ஆனந்தப்படுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுக்காகனாலும் நீங்க வந்து மற்றபடி வந்து எனக்கு இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணவொடனே எனக்கு காசு வரும் அதெல்லாம் இல்லை பிரியமானவர்களே, அதெல்லாம் நான் நினைக்கல. எனக்கு அந்த சந்தோஷம் போதும். தேவன் இந்த வார்த்தை உங்களோடு பேசினதுன்ற அந்த சந்தோஷம் போதும். நான் ஆவியானவர் நம்மோடு இடைப்படுகிறான்ற அந்த ஒரு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்கள்னு சொல்லியிருக்கிறார்ல, அந்த மகிழ்ச்சி ஆம் பிரியமானவர்களே நிச்சயமாக எனக்கு தருவீங்களா? God bless you. தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள்.